கரூர் அரசு பொது மருத்துவமனையில இரண்டு டேபிள் தான் இருக்கு. அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும், அதுக்கு வேண்டியான வசதியெல்லாம் வேணும். அது ரெண்டு தான் இருக்கு. அப்படி ரெண்டு இருக்குன்னா இப்ப அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்றாரு. சரி, மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்றபடி. அந்த மூன்று டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு பிரேத பரிசீலனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரேத பரிசீலனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும், வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க. அப்படி அந்த அந்த மருத்துவமனையில அவ்வளவு மருத்துவர் இல்லை. அப்படியே வெளியில இருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க. அப்படி வெளியில இருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சாலும் அங்க இருக்கின்றது முதல்ல இங்க அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு. மூணு டேபிள்ல ஒன்னே முக்கால் மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு. ஆக ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வது என்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும். உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரெக்கார்டெல்லாம் பண்ண வேணும். ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது, எழுந்திருக்கிறது. அது அச்சத்தை போகக்கூடிய அரசுடைய கடமை. இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதாவது பதில் சொல்றாங்க.